எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு அஞ்சு மாசமாக எந்த வீடியோவும் சொல்ல, எந்த இன்ஃபர்மேஷனும் நான் சொல்லலை, எதுவுமே நான் பண்ணலை. இப்போ தான் சரி உங்ககிட்ட பேசலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். நானும் வீடியோ நிறுத்தினதுக்கப்புறம் ஏதாவது லைவ் போடணும், லைவில் ஏதாவது பேசணும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்குனே தவிர ஒரு நாளும் என்னால் பண்ண முடியல. அதுக்கு என்ன காரணம் எல்லாமே சில விஷயம்லாம் நான் உங்ககிட்ட சொல்லலை, அது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் இப்போ சொல்ல போகிறேன். போன வருஷம் டிகிரி முடிக்கிறப்ப இந்த வீடியோ போட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் லீவில் இருந்தேன். அதுக்கப்புறமா பிஎடும் சேர்ந்துட்டேன். தினமும் எப்படி வீடியோ போட்டேன், எப்படி வீடியோ தயார் பண்ணுவேன், எந்த இடத்துல இதெல்லாம் செய்வேன் அப்படின்ற முழு விளக்கத்தையும் இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன். தினமும் காலைல ஒரு ஏழு மணிக்கு எந்திரிச்சிட்டு காலேஜுக்கு கிளம்பி போயிடுவேன். பஸ்ஸில் போகும்போது தான் என்ன பண்ணுவேன்னா, இப்போ இன்றைக்கி வீடியோ எடுக்க போகிறோமா, என்ன வீடியோ எடுக்க போகிறோன்னு யோசிச்சு அந்த பேக்ரவுண்டு, ஆள் செட் பண்ணுறது, அந்த நிற்க வைக்கிறது, பொருள், இது எல்லாத்தையுமே பஸ்ஸில் உட்காந்துட்டு போகும்போது தான் ரெடி பண்ணுவேன். அதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுட்டு மறுபடியும் என்ன பண்ணுவேன், காலேஜுக்கு போயிடுவேன்னா காலேஜ் போயிட்டு அங்கே எல்லா வேலையும் பாடம் நடத்துறது எல்லாத்தையும் கவனிச்சுட்டு அப்புறம் கடைசியாக மறுபடியும் பஸ் ஏறி வீட்டுக்கு வரல, அப்போ மறுபடியும் என்ன பண்ணுவேன்னா, மறுபடியும் என்னென்ன வீடியோ போ பேசணுன்றது அப்பயும் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைப்பேன். எதுவுமே பேச மாட்டேன். பேக்ரவுண்டு என்ன, என்ன சினாரியோ, யார் யார் நிற்கணும், எந்தெந்த பொருள் தேவை அப்படின்றத மட்டும் இந்த பஸ்ஸில் போகும்போது ஒரு மணி நேரம் ட்ராவலு, காலைல போகும்போது இதெல்லாம் தான் அப்படியே செட் பண்ணிக்கிட்டே போவேன். மறுபடியும் வரும்போது இதெல்லாம் செட் பண்ணிக்கிட்டு வந்துடுவேன். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நான் வந்து ஒரு கடையில் வேலை செய்கிறேன். அது பண்ருட்டில் இருக்க ஒரு கடை. கா இப்போ லீவ் நாளில் வந்து காலைல ஒரு ஒம்பதரை மணிக்கு போனேன்னா ராத்திரி ஒரு எட்டரை மணி வரைக்கும் அந்த கடையில் வேலை செய்வேன். காலேஜ் போகிறப்ப வேலைக்கு போக மாட்டேன். இப்போ நான் சொன்னல, காலேஜ் முடிச்சுட்டு சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணி, ஆமாம் அஞ்சு டு அஞ்சரைக்குள்ளே இந்த இடத்துக்கு வந்துடுவேன் அந்த கடைக்கு. இந்த கடை வந்து ஒரு மூணு மாடி பில்டிங் மாதிரி இருக்கும். அதனால என்ன பண்ணுவேன்னா, அஞ்சு மணிக்கு வந்ததுக்கப்புறம் அப்படியே செல்லு எடுத்துக்கிட்டு கடையில் கீழே பேகை வச்சுட்டு மேலே வந்துடுவேன். மொட்டை மாடிக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா என்ன என்ன பேசணுமோ அதெல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணுவேன். எப்போ நான் ஒரு அஞ்சரை மணிக்கு வருவேன்னா அஞ்சரை மணிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி ஆகிடும். எடுக்க போகிறது என்னமோ பதினஞ்சு நிமிஷம் வீடியோ தான். ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக யோசிச்சு யோசிச்சு அப்படியே பேசி பேசி அப்படியே எடுக்கிறதுக்கு ஒரு ஏழு மணி ஆகிடும். ஏழு ஏழே கால் ஆகிடும். உங்களுக்கே தெரியும், நான் அந்த வீடியோவில் எல்லா கேரக்டருக்குமே நான் ஒரு ஆள் தான் வாய்ஸ் கொடுக்குறேன். என் கூட யாருமே கிடையாது. நானாக தான் எல்லாம், அந்த பாட்டி கேரக்டராக இருக்கட்டும், சின்ன குழந்தையா இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், அம்மா அப்பா தங்கச்சி எல்லாமே எல்லா கேரக்டருக்குமே நான் தான் கொடுக்குறது. எல்லாத்துக்குமே வந்து அந்த டைலாக் டெலிவரி யோசிக்கிறது எல்லாமே நான் தான். இப்போ ஏழே காலுக்கு வீடியோ எடுத்து முடிச்சிட்டுனா அதுக்கப்புறம் அந்த ஆப்லேருந்து டவுன்லோட் பண்ணணும் வீடியோவை. அதுக்கு வந்து இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோனா அதுக்கு ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அப்படின்னு பார்த்தா அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம்னா கூட இந்த வீடியோ டவுன்லோட் பண்ணுறதுக்கே ஒரு எட்டு மணிக்கு மேலே ஆகிடும்.
டவுன்லோட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எடிட்டிங் நான் பண்ணணும். எடிட்டிங் உட்காந்து அதை ரெண்டுத்தையும் சா சேர்க்கறது, அப்புறம் இடையில பாட்டு மியூசிக் ஏதாவது போட்டு அப்படி இப்படி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கொஞ்சம் நேரம் ஆகும். அதை ரெடி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அப்போ ரெடி பண்ணி வச்சுருவேன். காலைல வீடியோ போடணுன்னா காலைல அப்லோட் பண்ணுவேன், சாயங்காலம் போகிறதுனா சாயங்காலம் அப்லோட் பண்ணுவேன். சரி, இதுக்கப்புறம் பக்கத்தில் உட்காந்து இருக்காங்களா அவங்க சொல்லுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா தான் இருக்கேன். இப்போ இந்த வீடியோ எடுக்கிறதுல என்னென்ன சிரமம் இருக்குன்னா, இப்போ வீடியோ வந்து என்ன எடுக்கணுன்றதையும் நான் தான் யோசிக்கணும். அதுக்கப்புறம் அந்த டைலாக் பேசுறது நான் தான், எடிட்டிங் பண்ணுறது நான் தான். இது எல்லாமே நான் ஒரு ஆள் தான். யாரும் எனக்கு கதையும் சொல்ல மாட்டாங்க, எந்த ஐடியாவும் சொல்ல மாட்டாங்க. இப்போ இந்த வீடியோ போடுறவங்களாம் வீட்டில் இருக்கிறவங்களா இருப்பாங்க, கொஞ்சம் வீட்டு வேலையை முடிச்சுட்டு வீடியோ போடுறவங்களா இருப்பாங்க. ஆனால் நான் காலேஜுக்கு போகணும். காலையில் எழுந்திரிச்சுன்னா இந்த பஸ்ஸில் போகும்போது ரெடி பண்ணுறேன். அப்புறம் மறுபடியும் காலேஜ் போயிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும் இந்த வீடியோ பேசி முடிக்கிறதுக்கு. அப்புறம் எடிட்டிங் பண்ணணும், இது எல்லாத்தையும் பண்ணி அப்லோட் பண்ணணும். இதுக்கே கிட்டத்தட்ட மணி ஒரு எட்டரை ஒம்பது ஆயிடும். அதுக்கப்புறம் என்னோட லைஃப்பையும் நான் பார்க்கணும்ல. என்ன காலேஜில் ஏதாவது ஒர்க் கொடுத்துருந்தா அதை ப எழுதணும், படிக்கணும். இந்த ஒர்க்கையும் நான் தான் பண்ணணும். இது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பஸ்ஸில் போகும்போது ஃப்ரீயாக போக முடியல. அப்புறம் பஸ்ஸில் மறுபடியும் வரும்போது என்னால் ஃப்ரீயாக வர முடியல. ஒரு இந்த சாயங்காலம் வரேன்னா அப்போ வேற பஸ் எடுக்கும் எனக்கு. அந்த பஸ்ஸிலேயே அந்த வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறமா போகணும். ரொம்ப அப்படியே மைண்டே வந்து ரொம்ப ஒரு ஃப்ரீயாகவே இருக்கவே முடியல. ரொம்ப அப்படியே ஓடிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. ரொம்ப எனக்கு ஸ்ட்ரகிளாக இருந்து அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ கொஞ்சம் வியூஸ் போனால் கூட ஒரு சந்தோஷமாக இருக்கும். இருந்தாலும் நான் ஏன் வீடியோ போட்டு இருக்கேன்னா, இந்த வீடியோ பண்ணுறது எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்தது. அதனால தான் சரி கொஞ்சம் பேராவது பார்த்தாலும் பார்க்குறாங்களே, ஒரு சில பேர் கமெண்ட் போடுறதுனால சரி பரவாயில்ல வீடியோ எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற அந்த ஒரு இதில் தான் வந்து சரி கண்டினியூஸாக வீடியோ போட்டுன்னு இருந்தேன். ஏன்னா யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் வீடியோ நம்ம போட்டுக்கிட்டே இருக்கணும், வியூஸ் வந்தாலும் வரலனாலும் அந்த ஒரு காரணத்தினால போட்டுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் ஏன் வீடியோ போட ஸ்டாப் பண்ணிட்டேன்னா, இப்போ ஜூன் மே இருக்கும். ஆ மே ஜூனில் தான் வந்து வீடியோ போடுறதை ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா அப்போ வந்து நான் டைப்ரைட்டிங் கிளாஸ் சேர்ந்துருந்தேன். இப்போ வந்து நான் இங்கே கடைக்கு வந்துட்டு ஒரு அஞ்சரை மணிக்கு வீடியோ எடுக்க சொ ஆரம்பிப்பேன் சொன்னேன்னா, இப்போ டைப்ரைட்டிங் கிளாஸ் ஒரு ஏழு மணிக்கு போகணும். அப்போ வீடியோ எடுக்கிறது டைப்ரைட்டிங் கிளாஸ் போகிறதுன்றது கொஞ்சம் இதாக இருக்கும்ல. அதுவும் டைப்ரைட்டிங்கு ஆகஸ்ட்டில் தான் முடியும். ஆகஸ்ட்டில் முடிஞ்சதுக்கப்புறம் உடனே பிஎட் வந்து டீச்சர் ட்ரைனிங் ஸ்கூலுக்கு போகணும். அப்போ யோசிச்சு பார்த்தேன், இப்போ நம்ம டைப்ரைட்டிங் பண்ணுறோம், இது முடிச்சதுக்கப்புறமும் பிஎட் போகணும். பிஎட் ட்ரைனிங் போகணுன்னா அது வந்து ஸ்கூலில் கண்டிப்பாக போகணும். காலைல ஒம்பது மணிக்கு போகணுன்னா சாயங்காலம் ஒரு நாலே காலுக்கு தான் விடுவாங்க. அதுக்கப்புறம் ஒர்க்கும் நிறையா இருக்குது. ஸ்கூலுக்கு போயிட்டா லெசன் நடத்தணும், நிறைய செய்யணும், ரெக்கார்ட் நோட் எழுதணும், இதெல்லாம் இவ்வளோ வேலை இருக்குது. வீடியோவும் அதுக்கு தகுந்த மாதிரி வியூஸ் போகலையா, ரொம்ப மனசுக்கு ரொம்ப அப்படியே மன உளைச்சலாக இருந்ததுனால தான் வீடியோ போடுறது ஸ்டாப் பண்ணிட்டேன்.
இப்போ அதே மாதிரி வந்து டீச்சர் ட்ரைனிங் வந்து செப்டம்பர் மாதத்துலேருந்து போய்கிட்டு இருக்கேன். ஆனாலும் எனக்கு அப்பப்போ இடையில வந்து ஐயோ எந்த வீடியோவும் போடவே இல்லையே, எதுவுமே போடவே இல்லையே, என்ன பண்ணுறது, இவ்வளோ நாள் வீடியோ போட்டுட்டு இப்போ அப்படியே விட்டுட்டோமே, ஏதாவது ஒரு வீடியோ போடணும் போகணும்னு நினைப்பினே தவிர ஆனால் இருக்கிற வேலையில் எதுவுமே என்னால் பண்ண முடியாது.
அப்புறம் இந்த காலேஜ் போகிறதுன்றது திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் இந்த ஒரு நாலு நாள் மட்டும்தான் காலேஜ் போவேன். வெள்ளிக்கிழமை ஒரு நாள் லீவ் போட்டுருவேன். அதுக்கப்புறம் சனிக்கிழமை காலேஜ் லீவ் தான். இந்த ரெண்டு நாள் என்ன தெரியுமா பண்ணுவேன், அந்த ரெண்டு நாளும் வீட்டில் இருக்க மாட்டேன். அப்போ வந்து நான் சொன்னால அந்த கடையில் வேலை செய்வேன்ட்டு அந்த கடைக்கு வெள்ளிக்கிழமை வந்துடுவேன். வெள்ளிக்கிழமை வந்துட்டு நைட்டு எட்டரை மணி வரைக்கும் இருக்கணும். இப்போ நீங்கள் யோசிக்கலாம், காலேஜ் போயிட்டு வந்தால் வீடியோ அஞ்சு மணிலேருந்து ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எடுக்கலாம். ஆனால் வேலைக்கு போனால் எப்படி எடுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. அது என்ன தெரியுமா பண்ணுவேன், இப்போ ஒரு எட்டு மணிக்கு எழுந்திரிச்சிருவேன். இதுக்காகவே எந்திரிச்சிட்டு அதே மாதிரி பஸ்ஸில் போகிறப்ப நான் அதை செட் பண்ணுவேன்ல, அதை ஒரு எட்டு மணிக்கு எழுந்திரிச்சு ஏழரை மணிக்கு எட்டு மணிக்கு எழுந்திரிச்சு உட்காந்து ரெடி பண்ணி வச்சிருவேன். ரெடி பண்ணி வச்சுட்டு கடைக்கு வந்து ஒரு ஒம்பதரை மணிக்கு வந்துடுவேன். வந்துட்டு மதியம் ஒரு மணிக்கு சாப்பிட அனுப்புவாங்க. ஒரு மணிக்கு போயிட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் வேக வேகமாக சாப்பிட்டுட்டு மீதி ஒரு முக்கால் மணி நேரம் இருக்குல்ல, அந்த முக்கால் மணி நேரம் உட்காந்து வீடியோ எடுப்பேன். அது எப்படி தெரியுமா, அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும்னா எனக்கு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு கூட என்னால் எடுக்க முடியாது. அப்படியே சாப்பிட்டு ஒரு அப்படியே உடனே கையை கழுவிட்டு உடனே வீடியோக்குள்ளே வந்துட்டு கட கட கடன்னு பேச ஆரம்பிப்பேன். சாப்பிட்ட சாப்பாடு கூட உள்ளே போகாது, அதுக்குள்ளே பேச ஆரம்பிப்பேன். உடனே ஒரு ரெண்டு மணி தான், ரெண்டு மணி வரைக்கும் தான் டைமு. உடனே முடிச்சுட்டு கீழே வந்துடுவேன். இப்போ காலை வேலை செஞ்சுட்டு மேலே போயிட்டு ரெஸ்ட்டு கூட எடுக்க மாட்டேன். இந்த வீடியோ பேசி முடிச்சுட்டு அப்படியே வந்துடுவேன். அந்த வீடியோ பேசினதை அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே டவுன்லோட் பண்ணுறோன்னா அந்த கேப்பில் வேலை செய்யும் போதே அதை செல்லில் ஆன் பண்ணி வச்சுருவேன், டவுன்லோட் ஆயிடும். அதோட கொஞ்சம் தான் எடுக்க முடியும். அப்பயும் வந்து கால் மணி நேரம் வீடியோவை எடுத்துட முடியாது. ஒரு ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் பாதி தான் எடுக்க முடியும். மறுபடியும் எப்போ திரும்ப எடுப்பேன் மீதியா, அதோட வேலை செய்வேன் வேலை செய்வேன் வேலை செஞ்சுட்டு ஒரு எட்டரை மணிக்கு எனக்கு முடியும்னு சொன்னேன்ல ஒர்க்கு, அப்போ எட்டரை மணிக்கு எட்டே முக்காக்கு மறுபடியும் மேலே வருவேன். மேலே வந்துட்டு மறுபடியும் மீதி எடுக்கணும்ல, அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கீழே ஒம்பதரை மணிக்கு போயிட்டு அதோட கடைக்கு வீட்டுக்கு கிளம்பி போயிடுவேன். வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் இந்த வீடியோலாம் செட் பண்ணுறது அதை கொஞ்சம் நேரம் போய் பண்ணுவேன். அப்புறம் வந்து ஞாயிற்றுக்கிழமை நான் அங்கே வரமாட்டேன் கடைக்கு, வீட்டில் தான் இருப்பேன். அப்போ வந்து இந்த ரெண்டு நாள் போகிறோம்ல, வெள்ளியும் சனிக்கிழமை, இந்த ரெண்டு நாளில் கொஞ்சம் சேர்த்து சேர்த்து எடுத்துப்பேன். கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து சேர்த்து எடுத்து அதை வந்து வே ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் போகிறதுக்கு கொஞ்சம் கன்வெர்ட் பண்ணி ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் போட்டுருவேன். மறுபடியும் திங்கக்கிழமை என்ன பண்ணும், ஃப்ரெஷ்ஷாக எடுக்கணும் திங்கக்கிழமை வீடியோ போடுறதுக்கு. இப்போ சொல்லுங்கப்பா, எவ்வளோ ஸ்ட்ரகிளாக இருக்குது எனக்கு வீடியோ போடுறதுக்கு. மற்ற பேர்லாம் வீடியோ இந்த ட்வின் கிராஃப்டில் வீடியோ போடுறாங்க, அவங்களாம் கொஞ்சம் வந்து இன்னொருத்தவங்க கூட சேர்ந்து வீடியோ போடுவாங்க, கொஞ்சம் சஜஷன் கேட்பாங்க, ஒரு ஆள் வந்து எடிட்டிங் பண்ணுவாங்க, ஏதாவது சொல்லுவாங்க. ஆனால் நான் ஒரு ஆள், அதுவும் ஜென்ஸு, நான் ஒரு ஆள் எல்லாமே பண்ணணும்னா எப்படி இருக்கும், கஷ்டமாக இருக்குமா இருக்காதா? வீடியோ யோசிக்கிறது, பேசுறது, மறுபடியும் எடிட்டிங் பண்ணுறது. நான் வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து காலேஜுக்கும் போயிட்டு வரணும். இப்படி இருக்கும்போது நான் எப்படி வீடியோ போட முடியும்?
இவ்வளோ ஸ்ட்ரகிள் இருந்தாலும் நான் இந்த வீடியோவை ஏன் போட்டேன்னா, சரி ஆரம்பிச்சிட்டோம், அதேமாரி இந்த ஆப்புக்கு வந்து அமௌண்ட்டு பே பண்ணோம், அமௌண்ட்டு பே பண்ணதும் இருக்குது. சரி இது இருக்கே, இது வீணாக்கக்கூடாதுன்றதுக்காகவும் உட்காந்து நானும் வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தேன். முடிஞ்ச அளவுக்கு என்னாலையும் போட்டேன்ப்பா, இதுக்கு மேலே என்னால் முடியல, அதனால தான் போடல. அதே மாதிரி எபிசோட்லாம் கொஞ்சம் சுவாரஸ்யமாக நிறையா காமெடி அந்த மாதிரிலாம் போட்டு எடுக்கிறாங்க, என்னாலேயும் முடியும். ஆனால் அதுக்கு கொஞ்சம் டைம் இருக்கணும்ல. இப்போ யோசிக்கிறதுக்காவது கொஞ்சம் டைம் இருக்கலாம். ஆனால் எனக்கு வந்து யோசிக்கிறதுக்கே டைம் இருக்காது. அப்படியே ஸ்பாட்லேயே உட்காந்து எதையானு யோசிச்சு அப்படியே வீடியோ எடுத்துருவேன்.
எனக்கே தெரியும் எபிசோட்லாம் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக ஏதாவது எடுக்கலாமே அப்படின்னு நினைப்பேன். ஆனால் அதுக்கான நேரம் தான் எனக்கு இருக்காது. ஏன்னா ஒரு சில விஷயம்லாம் எடுக்கணும், எடிட்டிங் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த பொருள்லாம் ரெடி பண்ணுறது அதெல்லாம் எல்லாமே வச்சுக்கோங்களேன். இந்த பேக்ரவுண்டு பொருள் எரேசர் பண்ணுறது இது எல்லாமே பண்ணணும். அப்போ நிறையா கொஞ்சம் சுவாரஸ்யமாக எடுக்கணும்னா கொஞ்சம் எஃபெக்ட் அதிகமாக போடுற மாதிரி இருக்கும். அதுக்கான நேரமும் எனக்கு இல்லை.
இப்போ என்னென்னா எனக்கு ரொம்ப வந்து கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் வீடியோ போட்டுட்டு கண்டினியூ பண்ண முடியாமல் அப்படியே கிடக்குதுன்றது எனக்கு வருத்தமாக தான்ப்பா இருக்குது. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ஒரு வருஷமாக ரொம்ப இவ்வளோ ஸ்ட்ரகிளையும் வீடியோ போட்டுட்டு மானிட்டேஷனும் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வீடியோ போட்டிருந்தா தானே கொஞ்சம் கொஞ்சமாக ஏர்ன் பண்ண முடியும். எதுவுமே போடாமல் இருந்தால் எப்படி? அப்போ இவ்வளோ நாள் நம்ம உழைச்சதுக்கே பலன் இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் வியூஸும் கொஞ்சம் அதிகமாக போச்சுன்னா கூட சரி, கொஞ்சம் அதுக்காக ஒரு நேரம் ஒதுக்கி கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு ஏதாவது பண்ணலாம். வியூஸும் போக மாட்டுது. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான்ப்பா வீடியோ என்னால் போட முடியல. சரி, இது உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். நானும் யோசிக்கிறேன் என்ன பண்ணலான்ட்டு. ஆனால் ஏதாவது ஒன்று பண்ணணும். இந்த ட்ரைனிங்கு போகிறேன், அடுத்து இன்னும் காலேஜ் கொஞ்சம் போகணும். அதெல்லாம் முடிச்சுட்டு ஏதாவது வீடியோ போடணுன்னா போடுறேன்ப்பா. சரி, பாய்.
சரி மக்களே, எல்லாருக்கும் பாய். இதை சொல்லணும்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்து ஏதாவது வீடியோ போடுறேன்.